ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி? இந்த கேள்வியை நீங்கள் எத்தனை முறை உங்களுக்குள்ளேயே கேட்டிருப்பீர்கள்? இரவு தூக்கம் வராமல் விழித்திருக்கும் நேரங்களில், தனிமையில் அழும் தருணங்களில், எல்லோரும் வெற்றி பெறுவதை பார்த்து நீங்கள் மட்டும் போராடும் நாட்களில், இன்றைக்கு நான் உங்களிடம் ஒரு மிக முக்கியமான உண்மையை சொல்லப் போகிறேன். நீங்கள் உடைந்து போகவில்லை, நீங்கள் உருவாகிக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உண்மை. அடுத்த 20 நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும் கண்ணோட்டத்தையே மாற்றப் போகிறது. நீங்கள் தயாரா? ஏன் நான் மட்டும் என்ற கேள்வியின் வலி. உங்கள் நண்பர் புதிய வேலையில் சேர்கிறார். உங்கள் சகோதரி திருமணமாகிறாள். உங்கள் கல்லூரி நண்பர் வெளிநாடு செல்கிறார். இன்ஸ்டாகிராமில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இன்னும் அதே இடத்தில் சிக்கிக் கொண்டிருப்பதாக உணர்கிறீர்கள். உங்கள் கனவுகள் தூரமாக தெரிகின்றன. உங்கள் முயற்சிகள் பலனளிக்கவில்லை. உங்கள் உழைப்பை யாரும் பாராட்டவில்லை. இதை நீங்கள் அன்ஃபேர் என்று நினைக்கிறீர்கள், இல்லையா? ஆனால் கேளுங்கள், நீங்கள் பார்க்கும் அந்த வெற்றிகரமான மனிதர்களின் பின்னால் என்ன இருக்கிறது தெரியுமா? அவர்கள் விழுந்த தடவைகள் தெரியுமா? அவர்கள் அழுத இரவுகள் தெரியுமா? அவர்கள் தோல்வியுற்ற முயற்சிகள் தெரியுமா? இல்லை. சோஷியல் மீடியா உங்களுக்கு அதை காட்டாது. நீங்கள் பார்த்தது ஹைலைட் ரீல் மட்டுமே, பிஹைண்ட் the scenes அல்ல. உண்மை என்னவென்றால், ஒவ்வொருவரும் தங்களுடைய சொந்த போராட்டங்களை எதிர்கொள்கிறார்கள். வித்தியாசம் என்னவென்றால், சிலர் அதை வெளிக்காட்டுகிறார்கள், சிலர் உள்ளுக்குள் வைத்துக் கொள்கிறார்கள். உடைவது வர்சஸ் உருவாவது. வைரத்தின் கதை. உங்களுக்கு வைரம் எப்படி உருவாகிறது தெரியுமா? கார்பன், சாதாரண கார்பன், நிலக்கரி போன்ற சாதாரண பொருள். ஆனால் அது பூமிக்கு அடியில் அதீத வெப்பத்திலும் அபரிமிதமான அழுத்தத்திலும் கோடிக்கணக்கான ஆண்டுகள் கழித்து வைரமாக மாறுகிறது. உலகின் மிக கடினமான, மிக அழகான, மிக மதிப்புமிக்க பொருளாக. அதே அழுத்தம்தான் உங்களுக்கும் நடக்கிறது. இப்போது நீங்கள் அனுபவிக்கும் வலி, போராட்டம், சவால்கள் இவை உங்களை அழிப்பதற்கு அல்ல, உங்களை உருவாக்குவதற்கு. நீங்கள் உடைந்து போகவில்லை. நீங்கள் பழையவற்றை விட்டு வெளியேறி புதியவராக உருவாகிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு வண்ணத்து பூச்சியின் கதையை நினைவு வாருங்கள். கூட்டுப்புழுவாக இருக்கும்போது அது மெதுவாக தரையில் ஊர்ந்து செல்கிறது. பிறகு அது தனக்குத்தானே ஒரு கூட்டை உருவாக்கி உள்ளே முடங்கிக் கொள்கிறது. அந்த கூட்டிற்குள்ள என்ன நடக்கிறது தெரியுமா? அது முழுவதுமாக கரைகிறது. தன் பழைய உருவத்தை முழுமையாக இழக்கிறது. லிட்ரலி லிக்விட் ஆகிறது. ஒரு அவுட்சைடர் பார்த்தால் இது முடிந்துவிட்டது, இது இறந்துவிட்டது என்று நினைப்பார். ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது? அது மறு உருவாக்கம் செய்கிறது. டிரான்ஸ்ஃபர்மேஷன், மெட்டமார்போசிஸ். பிறகு ஒரு அழகான வண்ணத்து பூச்சியாக வெளியேறுகிறது, பறக்கும் திறனுடன், அழகுடன், சுதந்திரத்துடன்.
நீங்களும் அந்த கூட்டுக்குள் தான் இருக்கிறீர்கள். இப்போது கடினமாக இருக்கலாம், இருளாக இருக்கலாம், தனிமையாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் உருவாகி கொண்டிருக்கிறீர்கள். வலியின் நோக்கம். வலி என்பது கட்டாயம்தான், ஆனால் வேதனை என்பது ஒரு தேர்வு. இதை புரிந்து கொள்வது மிக முக்கியம். வாழ்க்கை உங்களுக்கு சவால்களை தரும், அது நிச்சயம். ஆனால் அந்த சவால்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பது உங்கள் கையில் இருக்கிறது. கேள்வி இது அல்ல, ஏன் இது எனக்கு நடக்கிறது? கேள்வி இதுதான், இது எனக்கு என்ன கற்றுத்தருகிறது? உங்கள் வாழ்க்கையின் மிக கடினமான தருணங்களை நினைத்து பாருங்கள். அந்த பிரேக்கப், அந்த ஜாப் லாஸ், அந்த நோய், அந்த நிதி சிக்கல், அந்த உறவு முறிவு, அது உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தது? உங்களுக்குள் இருந்த எந்த ஸ்ட்ரென்த்தை வெளிக்கொண்டு வந்தது? உங்கள் மதிப்புகளை எப்படி தெளிவுபடுத்தியது? உண்மையான நண்பர்கள் யார் என்பதை எப்படி காட்டியது? உங்களுக்கு உண்மையில் என்ன முக்கியம் என்பதை எப்படி புரிய வைத்தது? வலி என்பது ஒரு டீச்சர், கசப்பான டீச்சர், கடுமையான டீச்சர், ஆனால் மிக திறமையான டீச்சர். ஜப்பானில் கின்சுகி என்ற கலை உண்டு. உடைந்த பானைகளை தங்கத்தால் இணைப்பார்கள். அந்த உடைந்த பகுதிகள் மறைக்கப்படுவதில்லை, அவை ஹைலைட் செய்யப்படுகின்றன. ஏனென்றால் அந்த உடைப்புகளும் சீரமைப்புகளும் தான் அந்த பானைக்கு யுனிக் ஐடென்டிட்டி கொடுக்கின்றன. உங்கள் வடுகளும் அப்படித்தான். அவை வீக்னஸ் அல்ல, அவை உங்கள் கதையின் ஒரு பகுதி, உங்கள் வலிமையின் சான்றுகள். ஒப்பீடு என்ற விஷம். Comparison is the thief of joy. Theodore Roosevelt மிக சரியாக சொன்னார். நீங்கள் உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடும்போது நீங்கள் எப்போதும் இழப்பீர்கள். ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீங்கள் உங்கள் பிஹைண்ட் the சீன்ஸை மற்றவர்களுடைய ஹைலைட் ரீலுடன் ஒப்பிடுகிறீர்கள். உங்கள் நாள் முழுவதும் உங்கள் போராட்டங்கள், உங்கள் சந்தேகங்கள், உங்கள் பயங்கள் இவையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் மற்றவர்களை பற்றியோ நீங்கள் பார்ப்பது அவர்களுடைய பெஸ்ட் வெர்ஷன் மட்டுமே. இதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய சொந்த பயணத்தில் இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய சொந்த டைம்லைன் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய சொந்த போராட்டங்கள் இருக்கின்றன. ஒரு மரத்திடம் நீங்கள் சொல்ல மாட்டீர்கள், நீ ஏன் மற்ற மரத்தைப் போல வேகமாக வளரவில்லை? ஏனென்றால் ஒவ்வொரு மரமும் அதன் சொந்த நேரத்தில் வளரும். மண், நீர், வெயில் எல்லாமே வேறுபடும். நீங்களும் அப்படித்தான். உங்கள் பயணம் யுனிக், உங்கள் டைமிங் பர்ஃபெக்ட். உங்கள் வாழ்க்கை எக்ஸாக்ட்லி எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருக்கிறது. Trust the process. இருள்தான் உங்களை வலிமையாக்கிறது. ஜிம்முக்கு போகும்போது என்ன செய்கிறீர்கள்? எடை தூக்குகிறீர்கள், மசில்களுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கிறீர்கள். அவை டியர் ஆகின்றன. அது வலிக்கிறது இல்லையா? ஆனால் அந்த வலிக்கு பிறகுதான் அந்த தசைகள் வலுவடைகின்றன, பெரிதாகின்றன, திரும்ப கட்டமைக்கப்படுகின்றன.
No pain, no gain. உங்கள் வாழ்க்கையும் அப்படித்தான். வசதியான வாழ்க்கை உங்களை வலிமையாக்காது. எளிதான நாட்கள் உங்களை வளர்க்காது. ப்ராப்ளம்ஸ் இல்லாத வாழ்க்கை உங்களை இவால்வ் செய்யாது. நீங்கள் வளர்வது ஸ்ட்ரகல்ல தான். ஒரு விதை மண்ணை உடைத்து வெளியே வர வேண்டும். ஒரு குஞ்சு முட்டையை உடைத்து வெளியே வர வேண்டும். ஒரு வண்ணத்து பூச்சி கூட்டை கிழித்து வெளியே வர வேண்டும். ஸ்ட்ரகல் என்பது குரோத்தின் எவிடன்ஸ். நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள் என்றால் அதன் அர்த்தம் நீங்கள் இவால்வ் ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் போராடுகிறீர்கள் என்றால் அதன் அர்த்தம் நீங்கள் உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்துவிட்டீர்கள். அதுதான் ப்ராக்ரஸ், உங்கள் பிகமிங் ஜேர்னி. இப்போது இந்த நிமிடத்தில் நான் உங்களிடம் கேட்கிறேன், நீங்கள் யாராக மாற விரும்புகிறீர்கள்? உங்கள் ஸ்ட்ரகிள்ஸ் உங்களை ஷேப் செய்கின்றன. உங்கள் ஃபெயிலியர்ஸ் உங்களுக்கு கற்றுத்தருகின்றன. உங்கள் பெயின் உங்களை ப்ரிப்பேர் செய்கிறது. எதற்கு ப்ரிப்பேர் செய்கிறது? உங்களுடைய நெக்ஸ்ட் லெவலுக்கு. நீங்கள் இன்றைக்கு சந்திக்கும் சவால்கள் நாளை நீங்கள் ஆக வேண்டிய நபருக்கு உங்கள் மனதை, மனவலிமையை, ஆற்றலை உருவாக்கி கொடுக்கிறது. உங்கள் வாழ்க்கையை ஒரு புத்தகமாக நினைத்து பாருங்கள். இப்போது நீங்கள் இருப்பது ஒரு கடினமான சாப்டர், டார்க் சாப்டர் கூட இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நல்ல கதைக்கும் கான்ஃப்ளிக்ட் தேவை, ஸ்ட்ரகிள் தேவை, டென்ஷன் தேவை. அது இல்லாமல் கதை சுவாரஸ்யமாக இருக்காது. உங்கள் வாழ்க்கை கதையும் அப்படித்தான். இந்த கடினமான சாப்டர் தான் உங்கள் கேரக்டரை பில்ட் செய்கிறது, உங்கள் ரெசிலியன்ஸை உருவாக்குகிறது, உங்கள் விஸ்டமை வளர்க்கிறது. நீங்கள் உடைந்து போகவில்லை, நீங்கள் பிரேக் த்ரூ செய்கிறீர்கள். பிரேக் த்ரூ என்பது பிரேக் டவுன் போல் தோன்றும். எவல்யூஷன் என்பது கேயாஸ் போல் ஃபீல் ஆகும். டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்பது டிஸ்ட்ரக்ஷன் போல் தெரியும். ஆனால் நம்புங்கள், ப்ராசஸை நம்புங்கள், உங்களுடைய ஸ்ட்ரெங்த்தை நம்புங்கள், உங்களுடைய ஜேர்னியை நம்புங்கள். சரோ, அடுத்த முறை நீங்கள் கேட்கும்போது ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி? உங்களுக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள். ஏனென்றால் நான் உருவாகி கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் வலிமையாகிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் என் கிரேட்டஸ்ட் வெர்ஷனாக நான் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிக் கொண்டிருக்கிறேன். உங்கள் கேட்டர்பில்லர் ஸ்டேஜ் முடியும் போது உங்கள் பட்டர்ஃப்ளை ஸ்டேஜ் தொடங்கும். உங்கள் டார்க் நைட் முடியும் போது உங்கள் பிரைட் மார்னிங் வரும். உங்கள் ஸ்டார்ம் ஓயும் போது உங்கள் ரெயின்போ தோன்றும். Keep going, keep growing, keep believing. நீங்கள் உடைந்து போகவில்லை, நீங்கள் உருவாகிக் கொண்டிருக்கிறீர்கள்.